கேள்வியே இல்லை.
வந்துட்டேன். உங்களுக்கு போட்டாங்க. ம்.
நீ என்கிட்ட சொல்லிருக்க வேண்டாமா?
அனைவருக்கும் வணக்கம். நமது தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறாவது நிகழ்வு தூங்குறது திருக்குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாவது நிகழ்வாகவும் திருக்குறளையும் சூது என்ற அதிகாரத்தில் இரண்டாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ஆஹ் சமகாலம் வாழ்நாள் சாதனையாளர் நம்முடைய நிகழ்வு அவர்களுக்கு வாழும் வரலாறு முனைவர் கோகுலையா அவர்களுக்கும் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் வணக்கங்களை வரவேற்று தெரிவித்து ஆஹ் சூது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது திருக்குறள். சூதுல சூதுல வந்து இரண்டாவது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த ஆஹ் ஒன்று எய்தி ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதற்கும் உண்டாங்கொள் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது நேராவே வள்ளுவர் சொல்லிட்டார். ஒண்ணும் இல்லை, ஒரு நூறை இழந்து நூறு ரூபாய் இழந்துட்டு ஒரு ரூபாயை வெற்றி பெறக்கூடிய இந்த சூதாடக்கூடியவர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமா என்னைக்காவது அப்படின்னு கேட்கிற நேரடியா. வேற ஒன்றும் பெருசா கேட்கல. ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, இல்ல இன்னைக்கு பொழுது நிம்மதியா போச்சு அப்படின்ற மாதிரி அவங்களால இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அதாவது சென்னையில இப்ப இல்ல, அது மூடிட்டாங்க. ரேஸ் கோர்ஸ், அதாவது குதிரை பந்தயம் இருந்தது, சீட்டு இது இருந்தது, இந்த மாதிரி நிறைய சூதாட்ட சங்கங்கள், கிளப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்கு. அதுல நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பணக்காரர்களும் இருக்கிறார்கள், வறுமை நிலையில இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன் அங்க இருக்கிறாங்கன்னா, என்னைக்காவது வெற்றி பெற்று விட மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் தான். சரி, வள்ளுவர் நேற்று சொன்ன மாதிரி நீங்க ஜெயிக்கிறவங்களாகவே இருந்தாலும் நிம்மதியா நீங்க இருக்க முடியுமா வாழ்க்கையில அப்படின்றதான் அடுத்த ஒரு கேள்வி. நீங்க ஜெயிக்கிறவங்களாவே இருந்தாலும் இது வேண்டாமையா விட்டுருங்கய்யா அப்படின்னு சொன்ன வள்ளுவர் இப்ப என்ன சொல்றாரு, இன்னைக்கு ஒன்று ஜெயிக்கிறீங்க, ஆனா நான் நேத்து நீங்க தோத்துருப்பீங்கல்ல, நாளைக்கு நீங்க தோ ஏன்னா எல்லாருமே ஜெயித்து கொண்டே இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு சிறிய வெற்றி நம்மகிட்ட இருந்து பெரிய பொருள்களை சூறையாடி சென்று விடும். இதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. அதுதான் இங்க வந்து வள்ளுவர் சொல்றார்.
அப்பனா இந்த செயல்பாடுகள் நம்ம என்ன பண்றோம் அப்படின்றதுதான். அப்ப நான் நம்ம மனசுதான் வந்து காரணம். நம்ம மனம் மனம் வந்து என்ன பண்ணணும்னா, ஆஹ் இல்ல எனக்கு இது போதும், என்னால உழைத்து வரக்கூடியது எனக்கு போதும். இன்னைக்கு சினிமா படம் எடுக்கிறது கூட ஒரு வகையான சூதாட்டம் தான். இது வந்து ஒரு நியாயமா, அதாவது உழைப்பு இருக்கு இல்லைன்னு சொல்லல, ஆனா அதோடைய தயாரிப்பாளர்களை பொறுத்தவரை அது சூதாட்டமாகவே அமைந்து விடுகிறது. இன்னைக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் போட்டா நான் ஐநூறு கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் எடுத்துட முடியுமான்றதுதான் அவங்களுடைய இலக்கா இருக்கே தவிர, நூறு கோடி ரூபாயை போட்டு நான் நூறு கோடி ரூபாய்க்கு நான் வணிகம் பண்ணணும்னு அவங்க நினைக்கல. ஆனா இந்த நூறு கோடி ரூபாய் இல்ல பத்து கோடி ரூபாய் போட்டு ஆஹ் ஏழையா போனவர்கள் எல்லாம் உண்டு. அவங்க கடனை உடனே வாங்கி அந்த படத்தை எடுத்து லாபம் வந்துரும் அப்படின்னு நினைக்கும் போது ஓடாம போய் இன்னைக்கு நிறைய பட தயாரிப்பாளர்கள், மிகப்பெரிய வெற்றி பெற்ற பட தயாரிப்பாளர்கள் எல்லாம் என்ன நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஆஹ் தற்கொலை இதுக்கு போயிட்டாங்க. படத்தை வாங்கி வித்தவன்லாம் லாபம் பார்த்துருவான், படத்தை தயாரிச்சவன் இருக்கான்ல அவன் வந்து தற்கொலை செய்ய வேண்டிய இடத்துக்கு போயிருப்பான். ஏன் அப்படின்னு பார்த்தா அதே படத்துல இவங்க வித்த, அதாவது வாங்கிட்டு யாரும் வாங்காம மற்ற வந்த விலைக்கு அடிமாட்டு விலைக்கு வித்து நஷ்டத்துல போய் மாட்டிருப்பாங்க. வாங்கினவன் பெரிய லாபத்தை பார்த்துருவான். அப்ப நான் அந்த வகையில பார்க்கும்போது அதுவும் சூதாகவே அமைகிறது. ஏன்னா அவங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்க்கறாங்க. நான் கலைத்துறைக்காக சேவை பண்றேன்னு யாரும் அங்க வரல, நான் மக்களுக்காக நான் இந்த கலைத்துறையில இருக்கேன்னு வரல. அது வணிகம், வணிகம்ன்றதை தாண்டி அது சூதாட்டமாக மாறிவிட்டது. அதே மாதிரி இன்னைக்கு என்ன பண்றது, இன்னைக்கு சீட்டு, நேற்று நம்ம பார்த்தோம், அந்த சீட்டு கம்பெனியோட இதா இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டோட இதா இருக்கலாம். நம்ம ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் கவனம் சிதறனா பெரிய அடி விழுந்துரும். அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நேரடியாகவே சூது, அதாவது ஒரு ஒரு நிமிடத்துல சில பேருடைய ஒரு செகண்ட்ல வாழ்க்கை மாறி. அப்புறம் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் எங்க மாறிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மகாபாரதத்துல மாறிச்சு. அப்படின்னா இந்த சூது ஒருத்தனுடைய வாழ்க்கையை அவனை சார்ந்தவர்களை அழிக்கிறது என்றால் ஏன் அதை செய்ய வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய எண்ணம். ஏன்னா இந்த காசை வச்சு இல்ல பொருளை வச்சு வாழ செய்யக்கூடிய இந்த சூது விளையாட்டுக்கு கூட இதை செய்யக்கூடாது அப்படின்றதுதான் வள்ளுவருடைய ஒன்று. அதாவது ஒண்ணு இல்ல, அவன் வெற்றி பெற மாட்டான்னு வள்ளுவர் சொல்லவே இல்லை. ஒன்றை வெற்றி பெற்று நூறை விடக்கூடியவன் என்னைக்காவது அவன் நிம்மதியா இருந்துட முடியுமா? என்ன என்ன திரும்ப நான் போய் அது வெற்றி பெற்று வந்து விட்டதை நான் புடிச்சிடுறேன், விட்டதை புடிச்சிடுறேன், சரி இன்னைக்கு சரி விட்டதை புடிச்சிடுறேன்னு இன்னைக்கு கடனை உடனே வாங்கி கொண்டு போய் போடுவான், சொத்தெல்லாம் வித்து அதோடைய காசை கொண்டு போய் போடுவான்.
ஜெயிச்சுட்டான், ஜெயிச்சதுக்கு அப்புறமாவது அமைதியா இருப்பானு கிடையாது. சரி, நான் எனக்கு நல்ல காலம் வந்து ஜெயிச்சிட்டேன்ல, இப்ப பாருங்க நான் இதை வச்சு இன்னும் நான் பத்து மடங்கு சம்பாதிக்கிறேன்னு உள்ள போய் அதையும் போட்டு அதுவும் இல்லாம நிற்பான். அப்பனா இது தோத்தவனையும் விடுவதில்லை, ஜெயிச்சவனையும் விடுறதில்லை. இது இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு உளவியல் சார்ந்த நோய் என்றுதான் நான் சொல்வேன் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். சூது எப்போதுமே ஆஹ் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்மை ஆஹ் அதாவது சகதி சகதி ஐயா அது ஒரு ஆஹ் அது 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 வந்து அந்த புதை புதைகுழிதான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
வேதனை வேதனையை தரும். சூதும் வாதும் வேதனையை
முதல்ல அழகராஜா ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
சிறப்பான ஒரு குறள். எப்பொழுதுமே இந்த சூதாட்டம் என்பது அது ஒரு உளவியல் சார்ந்த ஒரு ஏமாற்று வேலை, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு கூட அந்த ஒரு ஐந்து பைசா ஒரு ரூபாய் வைத்திருப்பாங்க பெரிய இதா, அதை கிழிச்சுக்கிட்டே வருவாங்க. ஒரு ரூபாய் யாருக்கோ விழுந்தாலும் கூட அதை எடுப்பாங்க, கடைசி வரைக்கும் ஏமாந்துருவாங்க சின்ன பிள்ளைகள். அதே மாதிரி சீட்டாட்டம், ரம்மி ஆட்டம் என்று சொல்வதில் சூதாட்டம் புறநானூற்றில் இப்படித்தான் ஒரு மன்னரும் புலவரும் சேர்ந்து ஆடும்போது தொடர்ந்து மன்னன் தோற்றவுடன் நீ பாண்டியன் மன்னன் பிறந்தவனா என்று கேட்க வட்டுக்காயை மறைத்து விட அப்புறம் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேட்க இப்படி எல்லாம் நடந்திருக்கிற அந்த சூது வந்து தகுதியை இழந்து விடுகிறது. அது உளவியல் சார்ந்து அப்புறம் மன்னிப்பு கேட்டு என்ன செய்ய, சீட்டாட்டம், சூதாட்டம். இப்பொழுதெல்லாம் இன்னும் சொல்ல போனால் ஆன்லைன் என்ற நிலையில் ஷேர் மார்க்கெட் போன்ற சில இதெல்லாம் ரெட்டிப்பாகும் என்ற நிலையெல்லாம் பணம் பெரும் இழந்து விடுகிறார்கள். அதுபோல் குதிரை பந்தயம் ஜெமினி நினைவாக அந்த இடத்தில் இருக்கிறது, ஊட்டியில் இருக்கிறது. அதெல்லாம் செட்டியார் ஒருவர் அதில் எல்லாம் நிறைய இழந்திருக்கிறார். ஆக சூதாட்டம் என்பது சீட்டாட்டம் மட்டுமல்ல, பல வகையிலும் பெரும் சொத்தை நாம் இழந்து விடுவோம். நீங்கள் சொன்ன மாதிரி நூறை இழந்து ஒன்றை வெற்றி பெறுவது அல்ல. எப்பொழுதும் சூதாட்டத்தின் பக்கம் நாம் செல்லாமல் இருப்பது நமக்கு நல்லது. வெற்றியே தந்தாலும் அது நமக்கு நன்மை தராது. இந்த வகையில் சிறப்பான தொள்ளாயிரத்தி இரண்டாவது குறள், முப்பத்தி இரண்டாவது குறளை சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள் இல்லையா? எடுத்தோடு எடுத்துக்காட்டோடு வாய்ப்பு நன்றி. இதில் இழந்து வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றி பல.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. சிறப்புங்க.
அன்புடன் ஆனந்தி அவர்கள் அழைக்கிறேன்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் அன்பிற்கினிய மீனாமா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். இணைப்பில் இருக்கும் எம்முடைய வழிகாட்டிகள் தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வாழும் வரலாறு முனைவர் கோபால் ஐயா அவர்கள், நம்முடைய வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்கள் அனைவருக்கும் பாதம் பணிந்த வணக்கம். மிகச் சிறப்பான ஒரு இரண்டாவது சூதுங்கிற அதிகாரத்தில் உள்ள குறள் எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நம்ம ஆஹ் இங்க வந்து கசினோ ரொம்ப உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்க வெளிநாடுகள்ல கசினோங்கிறது ரொம்ப இந்த சூதாடுற இடம். அது வந்து அது எப்படி இருக்குன்னு பாக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆவல் ஏற்பட்டது. ஆஹ் நம்ம சொந்தக்காரங்க ஒரு அண்ணன் முறை வேணும், அவங்கதான் அதோட மேனேஜர். அதனால அவங்க வந்து கூட்டிட்டு போய் காமிச்சாங்க. சரி வந்ததே வந்துட்டோம், ஒரு இருபது டாலர் போட்டு பார்ப்போம்னோடனே நாற்பது டாலர் கிடைச்சது. ஐ நாற்பது டாலர் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப அதுல இருந்து இருபது டாலர் போடும்போது தான் அந்த அண்ணா சொன்னாங்க, அது தங்கச்சி இது வந்து ஒரு மாயை மாதிரிமா, அவன் கொண்டு வந்த காசு எவன் எவ்வளவு லட்சம் கொண்டு வந்தாலும் சரி, ஒரு ரூபாய் கொண்டு வந்தாலும் சரி, அதை வாங்காம வெளியே விட மாட்டானுங்க. அதுதான் அந்த கசினோவோட தாத்பரியமே. அதனால நீ இந்த இருபது டாலர் கிடைச்சிருக்கலாடா, வா நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம். அப்பதான் நினைச்சேன், அங்க அப்படியே வயசானவங்க சின்னவங்க ஒரு இது வயசு வித்தியாசமே இல்லாம அந்த டிங் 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 அந்த பணம் கொட்டுற சத்தம் கேட்டே இருக்குதா, அது அவங்களுக்கு அடிக்ஷன் மாதிரி அப்படியே வெறித்தனமா விளையாடிட்டு இருந்தாங்க. அப்பதான் நான் நினைச்சேன் எங்க நிறுத்தணும். நீங்க நம்ம நிறுவனர் தேடிட்டு இருந்தாரு, கவித்துவமா ஒரு வார்த்தை தேடினாருன்னு நினைக்கிறேன். சூது என்றும் நமக்கு தீது அப்படி வச்சுக்கலாம். அததான் வள்ளுவம் சொல்லியிருக்கு. நம்ம நிறுவனரும் அழகாக எடுத்து சொன்னாங்க. நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்முடைய ஐயா கோபால் ஐயா அவர்கள் அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், நம்முடைய தலைமைச் செயலர் பெருமைக்குரிய மதிப்புறு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய புறநானூற்று செம்மல் மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், பல்வேறு நிகழ்வுகளிலே தொடர்பு கொண்டு தன்னுடைய தமிழ் புலமையை வெளிப்படுத்தி வருகின்ற பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், இணைப்பில் இணைய இருக்கின்ற அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சூது அந்த அதிகாரத்திலே இரண்டாவது குறள், ஒன்று எய்தி நூறு இழக்கும் சூதற்கு உண்டாம் கொல் நன்று எய்தி வாழ்வதோர் ஆறு.
நல்ல சிந்தனையை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒன்று எய்தி நூறு இலக்கும் சூதருக்கும் உண்டாம் கொள். ஒரு ரூபாயை பெற்று நூறு ரூபாயை இழக்கக்கூடிய நிலை அது இப்ப சொன்னாங்க. அதே போல இப்ப நம்முடைய நிறுவனர் வந்து திரைப்படத்துறையை சார்ந்த பல்வேறு சிந்தனைகளை வெளிப்படுத்தினார். அன்புடன் ஆனந்தி அம்மையார் வந்து தான் போய் உடனே இருபது டாலரை கொடுத்து நாற்பது டாலர் பெற்ற கதையும் சொன்னாங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே நின்று இருந்தாங்கன்னா அந்த அருமை சகோதரர் கூட்டிட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, நிறைய பொருள் இழப்பு ஏற்படும். ஏன்னா இது அதுக்கு நம்ம நிறுவனர் என்ன சொன்னாருன்னா, உளவியல் சார்ந்த நோய் என்று சொன்னார். சூதாட்டம் உளவியல் சார்ந்த நோய். ஏங்க இருபதுக்கு நாற்பது கிடைக்குதுன்னா நாற்பதுக்கு எண்பது கிடைக்கும்ல, எண்பதுக்கு நூத்தி அறுபது கிடைக்கும்ல அப்படின்னு அப்படியே உள்ள ஆழங்காட்பட்டு கடலுக்குள்ள பயணம் பண்றது மாதிரிதான் அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது. எங்கேயாவது தெளிவு கிடைக்கும். தெளிவு கிடைக்கிறப்ப கரை கிடைக்காது, கரை தெரியாது, ஆழமான கடலுக்கு போகும். இப்படி பல்வேறு நிலைகள்ல இன்றைக்கு வரைக்கும் எல்லாருமே ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. நூறு ரூபா கொடுங்க, எதுக்கு? நீங்க என்கிட்ட நூறு ரூபா கொடுத்துருங்க, நீங்க ஒரு மூணு பேரை சுத்தி சேர்த்து விடுங்க, அவங்க மூணு பேரும் ஆளுக்கு நூறு ரூபா நூறு ரூபா கொடுக்கணும். இந்த மூணு பேரும் ஒன்பது பேரை சேர்க்கணும், அவங்க ஆளுக்கு நூறு ரூபா நூறு ரூபா கொடுப்பாங்க. அதுக்கடுத்து நீங்க கவலைப்படாதீங்க, அந்த ஒன்பது பேரும் மூணு மூணு பேரை சேர்த்து இருபத்தேழு பேர் வருவாங்க. அப்புறம் அதுக்குள்ள மூணால பிரிக்குவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் கொடுக்கக்கூடிய காசுல உங்களுக்கு ஒரு பங்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். முதல்ல மட்டும்தான் கை காசு நூறு ரூபா மட்டும்தான் நீங்க போடணும். மிச்சம் பூரா பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் நீங்க தட்டிடுவீங்க. இப்ப வேலை கிடைக்காம இருக்கு, அகையில இதுவே நீங்க ஒரு தொழிலா கூட பார்க்கலாம், அவ்வளவு வாய்ப்பு இருக்குங்க, தயவு செய்து என்னை நம்பி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி இழுத்து விட்டவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க. அதுல இழந்த நூறு ரூபாய் என்னுடைய காசு போச்சு. இதெல்லாம் எப்பன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் உண்டு. இதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அது ஒரு சூதாட்டம். அந்த வகையிலே அந்த உண்டாங்கொல் நன்று எய்தி வாழ்வதோர் ஆறுன்னு சொன்னார். ஆறுனா ஆற்றுப்படைக்கு அடிச்சொல் வந்து ஆறு தான். ஆறுனா வழி, நடைபாதை. மற்றொன்று ஆற்றுப்படைக்கு ஆறுதல் சொல்லுதல். ஒருவன் மனம் நொந்து இருக்கிறான் என்று சொன்னால் ஆறுதல் படுத்துதல், ஆற்றுப்படுத்துதல். வழிப்படுத்துதல்னு ஒண்ணு இருக்கு, ஆறுதல் சொல்லுதல் சொல்லுவது என்று ஒன்று இருக்கு. மற்றொன்று ஆறு என்றால் எண், திரைப்படத்துல வடிவேல் எடுத்துட்டு போய் காமிச்சது. மற்றொன்று நதி. இப்படி ஆறுங்கிற சொல்லுக்கு அவ்வளவு பொருள் இருக்கு.
இன்னும் நமக்கு தெரியாம நிறைய பொருள்கள் இருக்கலாம். இந்த வகையிலே இதுல இந்த திரைப்படத்தை ஓடாம கிடக்கும், அதை வாங்கி விற்றவர், அதாவது ஓடவே இல்லைல்ல கொடுங்க ஒரு நூறு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போய் சிற்றூர்ல இருக்கக்கூடிய டூரிங் டாக்கீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல கொண்டு போய் திரையிட்டாருன்னா லட்சக்கணக்கில் அள்ளிட்டு வந்துடும். ஏன்னா அந்த படம் ஏற்கனவே பேர் பெற்ற படமா இருக்கும். ஆனா இன்றைக்கு அது குப்பையில கிடக்கும். சரி கொடுங்க ஒரு நூறு ரூபாய்க்கு கொடுங்க, ஏன்னா சும்மா கிடக்கிறது நாலு நாளைக்கு கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து பட்டப்பா உங்களோட கொடுத்துட்றேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மதுரையில தானப்ப முதலியார் தெருவுல அந்த பிலிம் கம்பெனி இருக்கு, ஹோட்டல் மிட்லேண்ட். அதுல இருக்கக்கூடிய அறைகள் பூராமே இந்த பிலிம் கம்பெனி தான். ஆனா இது இப்ப சமீபத்துல அந்த கூட்டத்தை நான் காணோம். இந்த வழியில அதிகமா போறதும் இல்லை. ஆனா முன்னாடி போறப்ப தொடர்ந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூன்று முறை போற பணிவு நிலை உண்டு. ஏன்னா எங்க ஆசிரியர் அங்கே பக்கத்துல தங்கியிருந்தாங்க, ஆஹ் விக்ரம் வந்து விக்னேஷ் லாட்ஜில் தங்கியிருந்தாங்க. அதனால அந்த பகுதியில போய் வர்றது, அவங்கள்ட்ட பேசுறது, நூல் வாங்கிட்டு வர்றது, திருப்பி கொண்டு கொடுக்குறது. அதே பகுதியில தான் நம்ம நூல் நிலையமும் அங்கே இருக்கிறது, ஆஹ் பதிப்பகம் இருக்கிறது, மீனாட்சி பதிப்பகம், இப்படிலாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆகையால அங்க போறப்ப இந்த சிந்தனை, இந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இந்த வகை ஒன்று. அடுத்தது, திரைப்படத்தை நம்பி பல பேர் இன்னைக்கு ஏமாந்து போயிட்டாங்க. அதுல நிறைய லாபம் வரும் லாபம் வரும்னு சொல்லி போட்டு அதிகமான பணத்தை செலுத்தி பின்னாடி ஒண்ணுலாம் போயிட்டாங்க. அப்பேற்பட்ட சிந்தனையும் ஐயா வெளிப்படுத்துறாங்க. மகாபாரதத்துல சூதுதான் அடிப்படை, இவ்வளவு வளர்ச்சிக்கும் அதான் பின்னணியா இருந்தது. அதை இப்ப நேற்று தொடங்கியிருக்காங்க. நீ வருகின்ற காலங்கள்ல அதெல்லாம் சொல்லுவாங்க என்ற நம்பிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்துக்களையும் தெரிவித்து இணைப்பில் இருக்கின்ற அத்தனை தமிழ் நெஞ்சங்களும் பணிவான வணக்கத்தையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிகவும் மகிழ்ச்சிங்க. ஆஹ் என்ன ஐயாவோட குரல் இன்னைக்கு ஒரு குறைஞ்சிருக்கே, உடல்நிலை எதுவும் சரியில்லையா?
இல்லைங்க, நலமா தான் இருக்கேன், நலமா தான் இருக்கேன்.
சரிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க.
சரிங்க, நன்றி
ம் நன்றி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆஹ் இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா. தலைமைச் செயலர் ஐயா இருக்காங்க. தலைமைச் செயலர் ஐயா
ஐயா ஐயா சுப்பிரமணியம் ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா. நில்லுங்க, நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், தெரியல ஐயா. வாங்க ஐயா, நம்முடைய
மெதுவா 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 நம்ம கூப்பிடுங்க.
வணக்கம் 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 ஐயா, வணக்கம் ஐயா.
தலைமைச் செயலாளர் அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
ஒன்றும் இல்லையா, அதனால வந்து வணக்கம் ஐயா. நான் நேரமும் நெருங்கிவிட்ட இடையில தான் பாதியில தான் வந்தேன்.
வாங்க.
சூது இரண்டாவது குறளை எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். உண்மையிலேயே வள்ளுவரை பொறுத்தவரை எதை எதெல்லாம் சமுதாயத்திற்கு கேடு என்று நினைத்தாரோ இந்த சமுதாயத்தை திருத்த வேண்டுவதற்காக சேர்க்கப்பட்ட அதிகாரங்களிலே அந்த சூதும் ஒன்று. ஏன்னா அன்னைக்கு காலங்களில் நிறைய இருந்தது. நம்ம மகாபாரதம் மட்டும் கதையை சொல்லியிருப்பாங்க.
மற்ற கிராமங்களில் கூட அன்னைக்கு இந்த சீட்டு விளையாடுறதுங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு ஊருக்கு போய் கூட குடும்பம் இதனால் கெட்டுப்போன குடும்பங்களும் நிறைய இருந்தது. சூதுனால கெட்டுப்போன குடும்பங்கள் நிறையா இருந்தது. எல்லாமே ஆசை தான். அதாவது சீக்கிரமாக பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையின் காரணமாக தான் அதில் போய் இறங்குறாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அதே நிலைமையை வச்சுக்கிட்டு குறைஞ்ச வட்டி இப்போ இப்போ பணத்தை கொடுத்து அதிகமான வட்டி தர்றேன்னு சொல்லி அது கூட இன்னைக்கு சூது வழியில தான் வந்துட்டு இருக்கு. ஒரு காலத்தில் மதுரையில எல்லாம் பார்த்தா அந்த மூணு சீட்டுன்னு ஒன்று, சீட்டு விளையாடுறது இல்லாமல் மூணு சீட்டுன்னு ஒன்று, திரி குத்துறதுன்னு ஒன்று. அந்த திரியெல்லாம் மடக்கி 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 சுற்றி வச்சுருப்பாங்க. நமக்கு பார்த்தா அது ஒரு கம்பியை கொடுத்து அதை குத்துனா சரியாக தான் குத்திட்டான்னு நினைப்பான். ஆனால் அந்த டேப் அந்த துணி அதை இழுக்கும் போது அந்த கம்பி சிக்காமல் அது வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு நுணுக்கமாக அவங்க நிறைய பேர் முதல்ல ஒன்று ரெண்டு நம்மளை வெற்றி அடைய வைப்பாங்க. கொஞ்சம் காசு வரும், ஆனால் காசு வந்துருச்சேன்னு சொல்லி நமக்கு ஆசை தூண்டின உடனே அடுத்து நிறைய அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும்போது பணத்தை இழந்துட்டு போன காசையும் கொடுத்துட்டு வர வேண்டிய சூழ்நிலை நிறையா இருந்துச்சு. அது போல் திரைப்படத்தை பற்றியும் சொல்லியிருக்கீங்க. நிறைய திரைப்படங்கள் வந்து சில பேர் சரி அதிகமாக சம்பாதிக்கலாங்கிற மாதிரி எடுக்கலான்னு வந்து அது தவறான வழியில் போறையும் யாரை போட்டால் சரியாக இருக்கும், எப்படி அந்த விற்பனை ஆகுங்கன்னு தெரியாமையே அதில் வந்து மாட்டிக்கிட்டு நிறையா இழந்தவர்கள், பெரிய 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 நடிகர்கள் கூட, அந்த நடிகர்கள் கூட திரைப்படம் எடுத்து அதில் பணத்தை இழந்தவர்கள் நிறைய இருக்காங்க. நிறைய சம்பாதிச்ச பணத்தை திரைப்படத்தை மூலமாக நம்ம எடுத்துடலான்னு சொல்லி அதிலேயே விட்டவங்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அதுபோல் நிறைய இந்த சூது என்பது பணத்தை வைத்து அதிகமாக குறைந்த காலத்தில் அது உழைப்பே இல்லாமல் அதிகமான பொருள் ஈட்டுவது அப்படிங்கிறத மனிதர்களுடைய இன்னைக்கு அது குறைஞ்சிருச்சு. ஆனால் கிராமங்களில் பூரா இன்னைக்கு இந்த மாதிரி இந்த மூணு சீட்டு இதெல்லாம் சட்டப்படி தவறு அப்படின்னு வந்த பிறகு மூணு சீட்டு, அந்த திரி குத்துறது, இந்த சீட்டு விளையாடுறதெல்லாம் இன்னைக்கு நிறைய குறைஞ்சிருச்சு. நிறைய இடங்கள்ல சும்மா கல்யாணம் கூட இந்த மாதிரி சும்மா விளையாடுவாங்க விட யாரோ ஒரு சிலர் கொஞ்சம் காசை வச்சு விளையாடுவாங்க. ஆனால் அது கூட அந்த நேரம் வரும்போது அவங்க எந்திரிச்சிருவாங்க, இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி. முன்னாடி வந்து பைத்தியமாகவே இருந்தாங்க. பல குடும்பங்களும் கெட்டு போனது. அதுபோல் இந்த லாட்ரி சீட்டு கூட ஒரு சூழ்நிலை. ஏன்னா நிறைய பேர் அதவே நம்பி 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 ஏகப்பட்ட காசையும் தொலைச்சி வறுமையில் வாழ்ந்தவங்களும் உண்டு. அதை பற்றியெல்லாம் இங்கே மிக சிறப்பாக இருந்து சொல்லியிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. ஆஹ் எல்லாரையும் கூப்பிட்டு நினைக்கிறேன். ஆஹ் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமைச் செயலாளர் நம்முடைய கோபாலையா அவர்கள், ஆஹ் தலைமைச் செயலாளர் கோபாலையா அவர்கள், அழகு ராஜா ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்த் அவர்கள், அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.